ஸோ இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து அந்த இன்னொரு கேரக்டர் பண்ணுறதா இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா அசின். ஏன்னா அதுக்கு முன்னாடி கஜினியில வந்து சூர்யா அண்ட் அசின் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. அந்த காம்போ ஹிட் ஆனதுனால அசின் அந்த ரோலுக்கு சூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஷூட்டிங் டிலே ஆனதுனால அசின் கால் சீட் இல்லை. அதுக்கப்புறமா வந்து பூமிகா அந்த ரோலுக்கு வந்திருக்காங்க. கதை வந்து நம்ம திருநெல்வேலியில தான் ஆரம்பிக்கும், அம்பாசமுத்திரத்துல தான். கதைப்படி வந்து குந்தவி அப்படிங்கிறது ஜோதிகாவோட கேரக்டர் பேர், அழகான பேர் வச்சிருப்பாங்க. அந்த கும்மி ஆடி கும்மி ஆடி அந்த பாட்டு. ஸோ அங்கே ஆரம்பிச்சு அந்த படம் அதுக்கப்புறம் அப்படியே டேக் ஆஃப் ஆகி மற்ற ஷூட்டிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரால, விசாகப்பட்டினத்தில், அந்த காலேஜ் சீன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்கிற அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில தான் எடுத்தாங்க அந்த காலேஜ் காட்சிகள்லாம். ஸோ கதைப்படி வந்து ஒரு பெரிய பார்லமெண்ட் உறுப்பினரோட பொண்ணு அவர் லவ் பண்ணுவார். அந்த பிரச்சனை பிரியிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வேற ஒரு கல்யாணம் பண்ணப்போ அந்த பொண்ணு திருப்பி வராங்க. இவருக்காகவே அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு நாள் அந்த பொண்ணோட வாழ்றது, அந்த மனைவி கணவன் அவங்களுக்குள்ள அந்த உறவு, அந்த பொசசிவ்னஸ் எல்லாத்தையுமே அழகா காட்டியிருப்பாங்க. இன்றைக்குமே ஒரு பிரிவு சாங்க்கு நிறைய சாங் தான் நியூயார்க் நகரம் பாட்டில் எல்லாரும் விரும்பி கேட்பாங்க. ஸோ அப்புறம் வந்து இந்த படம் வந்து எடுத்து பயங்கர ஹிட் ஆகி அதுக்கப்புறம் வந்து டூ he ரே அப்படின்னு சொல்லிட்டு மராத்தியில இந்த படத்தை 2015ல எடுத்தாங்க. அதுவும் ஹிட். கிட்டத்தட்ட ஒரு 13 வருஷத்துக்கு அப்புறம் மராத்தியில் எடுத்து அந்த படம் வந்து ஹிட். ஸோ அப்படி வந்து பல வகையிலையும் ஹிட்டான ஒரு படம். ஏஆர் ரஹ்மானுக்கு இந்த படத்துக்கு 2 ஃபிலிம்ஃபேர் அவார்டு கிடைச்சது. இந்த படத்துல நிறைய பேருக்கு நிறைய ஸ்டேட் அவார்டு, நிறைய அவார்டு கிடைச்சது. இந்த ஒரே படத்தின் மூலமா கிருஷ்ணாங்கிற ஒரு இயக்குனர் வந்து தமிழ் தெலுங்கு ரெண்டு இண்டஸ்ட்ரியும் பெரிய லெவலில் அவருக்கு ஒரு ரீச் கிடைச்சது. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு படம் எடுக்கிறதுக்கு அவருக்கு ரொம்ப ஒரு பெரிய ஸ்ட்ரகிள் இருந்துச்சு. இந்த படத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தா அந்த படத்துல இருக்கிற வடிவேலு காமெடி, அது ஒரு ட்ராக்காகவே போகும். அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த பாம்பேல நடக்கிறதெல்லாம் ரொம்ப வித்தியாசமாக காட்டியிருப்பாங்க. இன்னொன்று வந்து அந்த டைமில் வந்து சூர்யா, ஜோதிகா அந்த மாதிரி ஒரு யங் ஹீரோ ஹீரோயின்ஸ் வந்து ஒரு பொண்ணுக்கு அப்போ வந்து கல்யாணம் ஆன மாதிரியே பெருசாக காட்ட மாட்டாங்க எல்லாரையும். ஒரு பெரிய பொண்ணுக்கு அம்மாவா அப்பாவா நடிக்கிற காட்டுறது அதுவும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய அந்த ஃபேமிலி சீன்ஸ் எப்படி காதல் காட்சிகள் பேசப்படுதோ ஃபேமிலி காட்சிகளும் ரொம்ப பேசப்பட்டது. ஸோ அந்த மாதிரி ஒரு பிரபலமான ஒரு படம்.